இன்றைய தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். கோடிக்கணக்கான வாக்காளர்களை ஈர்த்துள்ள திராவிட அரசியல் கட்சிகளின் வாக்கு வங்கியை மிரட்டுற அளவுக்கு madurai தவெக மாநாட்டில் கூட்டம் அலைமோதுது. சுளீர்னு அடிக்கிற நூத்தி ஆறு டிகிரி வெயிலோ, மயக்கம் போட்டு விழுந்துருவோங்கிற தங்கள் உடல் நலன் மீதான அக்கறையோ தவெக தொண்டர்களுக்கு துளி கூட இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் முன்னூத்தி எழுபத்தி நாலு பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை கிடைச்சிருக்கு. vijay ரசிகர்களோட அட்ராசிட்டி மொத்த கூட்டத்தையும் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆயிரம் அதிசயம் அமைந்த ஜாதகக்காரரா vijay இருப்பார் போலும். அந்த அளவுக்கு விஜயே எதிர்பார்க்காத அளவுக்கு அவருக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு பெருகி வருது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கைய புடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கைய புடிச்சு போக போறோமே.
வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தமிழ கொடி, தலைவ கொடி, தரும கொடி, தலை கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.